என் பேர் பிரணவ் பிரின்ஸ். நான் ஆக்சுவலி வந்து கேரளா பேஸ்ட், பட் இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து சென்னையில். பட் அப்பா பிறந்த ஊர்லாம் மதுரையில். ஸோ ஸோ தமிழ்நாடு கூட எனக்கு ஒரு fifty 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 percent Tamil Nadu, fifty percent Malayalam அந்த மாதிரி. ஸோ நான் வந்து பிறந்தது படித்தது எல்லாமே ட்ரிவாண்டத்தில் தான். அதுக்கப்புறம் யூஎஸ் போனேன். ஸோ பேஸ்கெட் பாலில் தான் யூஎஸ் போனேன். இங்கே வந்து பேஸ்கெட் பால் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லைக் இப்போ அர்ஜுன் சார் அவர் அவரால் ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறைய ஹெல்ப் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ அது மாதிரி பாஸ்கெட் பால் ஃபெடரேஷன் அவர் வந்ததுக்கப்புறம் ரொம்ப சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப- நிறைய எக்ஸ்போசர் ட்ரிப்ஸ், இந்த மாதிரி இன்டர்நேஷனல் இவெண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் நடக்குது. ஸோ நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் பால் அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. Comparatively last three three four years இந்த ஃபெடரேஷன் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஞ்சஸ் வந்திருக்கு. ஸோ அது மாதிரி நாங்கள் இப்போ ஒரு இந்த வருஷமே ஒரு தேர்ட் தேர்டோ ஃபோர்த்தோ மேட்ச் இப்போ ஹோமில் ஆட போகிறோம் சென்னையிலேயே. ஸோ அதுக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு, so we are doing our best to win the game tomorrow.
Last year Asian qualifiers நடந்தது, நல்ல சப்போர்ட் இருந்தது. அஹ் நம்மளும் நல்ல ஃபைட் பேக் கொடுத்துருந்தோம். இப்போ அங்கேருந்து எப்படி டீம் எடுத்துட்டு வந்திருக்கோம், எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, எந்த மாதிரி ஏரியாஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க?
ஸோ நாங்கள் எல்லா மேட்சும் முடிச்சும் அதாவது மேட்ச் மிஸ்டேக்ஸ் பார்க்குவோம். நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டத்தில் டெவலப் பண்ணுவோம். ஸோ இப்போ வேணா எங்களுக்கு ஒரு கேம் பிளான் இருக்குது. அந்த கேம் பிளானை ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஓப்பனன்ஸ் என்ன கேம் பிளான் வச்சிருக்காங்களோ அதுக்கு கவுண்டர் பண்ணதான் எங்கள் மோஸ்ட் இது இருக்கு. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேஞ்சஸ் இருக்காது டீம்ல. ஏன்னா ஒரு டீம் நாங்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு மிக்சர் ஆஃப் யங் யங் பிளேயர்ஸும் வெட்டரன் பிளேயர்ஸும். ஸோ அதனால ஒரு ஒரு மேட்ச் பொறுத்து தான் நாங்கள் போவோம். ஒரு லாங் டேர்ம் கோல் வச்சிருக்கோம், but at the time one match for
சவு
நாளைக்கு நடக்க போகிற விளையா போட்டிக்கு எப்படி தயாராக இருக்கீங்க? Qatar, Saudi
Saudi Arabia.
Saudi Arabia.
Arabia அணி எந்த அளவுக்கு டஃப்பாக டஃப்பாக இருக்கும்?
So Saudi கூட ஆடிட்டு தான் வந்திருக்கோம். இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் சவுதி கூட ஜெயிச்சது இல்லை. பட் இந்த ஹோம் ஹோம் கிரவுண்ட்னால எங்களுக்கு கொஞ்சம் இது இருக்கு, நாங்கள் ஜெயிப்போம்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இன் இப்போ ஒரு டூ த்ரீ ப்ராக்டிஸ் செஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஓகே.
வேர்ல்டு வேர்ல்டு கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்ல சார், ஒரு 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 மேட்சாக போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் நாளைக்கு மேட்ச் ஜெயிக்கணும், அதான் first importance. But obviously World Cup qualify ஆகணும் தான் மெயின் கோல். பட் நாளைக்கு நாளைக்கு தான் மேட்ச் ஜெயிக்கணும் தான் ஸோ இம்பார்ட்டன்ஸ்.